விஸ்வா, என்னடா பண்ற?
கதை எழுதிட்டு இருக்கேன்க்கா.
விஸ்வா, இப்படி வாடா.
என்னக்கா?
கதை எழுதுறேன் கதை எழுதுறேன்னு காலத்தை கடத்தாதடா. எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். உங்க மாமா போனதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் பெரியவங்களா வளர்த்துட்டேன்பா. சீக்கிரமா ஒழுங்கா ஒரு வேலையை தேடிக்கிட்டு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கப்பா.
சரிக்கா.
அத்தா, இந்தாங்க அத்தா காஃபி. அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாமா. விஸ்வா, இந்த வருஷத்தோட ரேவதி தையல் ட்ரைனிங்க முடிச்சிடறா. நீ ஒரு நல்ல வழியை தேடிக்கப்பா.
சரிக்கா, நான் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிப்பா. அருணகிரி, உன் சம்பளத்தை பத்தி என்னப்பா சொன்னாரு?
இனிமே வாரம் 30 ரூபாய் சம்பளம் தரதா சொல்லியிருக்காருக்கா. அது இல்லாம என்னுடைய கதையை புஸ்தகமா போடுறதா வேற சொல்லியிருக்காரு.
ஏன் தான் 30 ரூபாய் போதுமா? கூட கொஞ்சம் ஏத்தி கேக்குறது.
எனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய சம்பளத்தை ஏத்தி கேட்க போறேன்.
பாருங்கம்மா.
அத்தான் தானே, ஓடி போய் வேலையை பாரு.
ரேவதி, டிஃபன் பண்ண நேரமாச்சு.
சாப்பிடுங்க.
இது என்ன இட்லியா படையில? நீயே உட்காரு, ரெண்டு பேரும் ஆளுக்கு போய் சாப்பிடு.
இல்லத்தா, நான் போய் தண்ணி கொண்டுட்டு வரேன். விடுங்கத்தா.
உட்காரு. ஆமா, குளிக்கிறப்ப வேட்டியா கொண்டு போற? இப்ப மாட்டிக்கிட்டியா? இதை சாப்பிடு. இதை சாப்பிட்டுதான் ஆகணும்.
வேண்டாத்தா.
படையில பாதி இருக்குல்ல, நீ தான் சாப்பிட்டாகணும். சாப்பிடு. இதையும் குடி.
ஐய, எச்ச தண்ணி.
இதை தான் குடிக்கணும்.
விஸ்வா, வேலை கிளம்பலையாப்பா?
புறப்படுறேங்கா. வரேன்.
என்ன ரேவதி, நடந்தது நினைச்சு அழுதுட்டே இருக்க?
நீங்க ஆம்பளை, அதனால உங்களால தாங்கிக்க முடியுது. ஆனா நானு
நான் சொல்றது கேள் ரேவதி, எனக்கு மட்டும் வேதனை இல்லையா? அழுது ஆகப்படுறது ஒண்ணும் இல்லை.
அதான் அம்மா என்ன அனாதையாக்கிட்டு போயிட்டாங்களே.
ரேவதி, இனிமே அந்த வார்த்தை சொல்லாத. அவங்க உனக்கு தானே அம்மா, எனக்கு அக்கா இல்ல. நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. ஆமா, நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்து காட்டுவோம். ஆமா ரேவதி, அதுக்கு வேண்டியதை நான் செய்யறேன். நீ போய் சமையலுக்கு வேணும்.